வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நம்ம இந்தியன் ஆர்மி ஒரு சூப்பர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சவான் சிங் அப்படிங்கிற 10 வயது சிறுவனுடைய முழு கல்வி செலவையும் இந்தியன் ஆர்மி ஏற்றுக்கொள்கிறது. அந்த பையன் இனி என்ன படித்தாலும் அந்த முழு செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு இந்தியன் ஆர்மி தெரிவிச்சிருக்காங்க. இதன் பின்னணி என்ன தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூர் நடந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு பரபரப்பான பதட்டத்துடைய உச்சம் இருந்த காலகட்டம். பார்டர் ரீஜியனில், இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் அந்த நேரத்தில் தாராவாலி அப்படிங்கிற ஒரு கிராமம் பக்கத்தில் எல்லை கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இராணுவ வீரர்களுக்கு குடிநீர், ஐஸ்கிரீமு, லெஸ்ஸி இதெல்லாம் அந்த சவான் சிங் அப்படிங்கிற 10 வயசு பையன் எடுத்துகிட்டு போய் சப்ளை பண்ணியிருக்கான். பயம் இல்லை அவனுக்கு, சண்டை நடக்குது, குண்டு போடுறாங்க, அந்த பயமெல்லாம் இல்லாமல் இராணுவ வீரர்கள் நமக்காக கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குடிக்க தண்ணி, ஐஸ்கிரீமு, லெஸ்ஸி இதெல்லாம் பக்கத்தில் கடையில் அவன் சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் கொடுத்து அதை வாங்கி கொண்டு போய் சப்ளை பண்ணியிருக்கான். நேரடியாக ஸ்பாட்டுக்கு போய் சப்ளை பண்ணியிருக்கான். அந்த பையனையும் அந்த பையனுடைய பெற்றோர்களையும் கூப்பிட்டு பாராட்டினாங்க இந்தியன் ஆர்மி. இப்போ அந்த பையனுடைய முழு கல்வி செலவையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? உயர்நீதிமன்றம் இப்போ தமிழக காவல்துறையை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி தெரியுமா? ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் எம்பி எம்எல்ஏக்களாக இருந்தால் அவங்களுக்கு சம்மன் வழங்க மாட்டீர்களா? ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தால், அதில் எம்பி எம்எல்ஏவாக இருந்தால் ஒரு கேஸில் கூட அவங்களுக்கு சம்மன்லாம் அனுப்பி விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு இப்போ உயர்நீதிமன்றம் தமிழக காவல்துறையை பார்த்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திமுகவுடைய முன்னாள் எம்பி ஞான திரவியம் இருக்கார்ல, அவர் திருநெல்வேலியுடைய திமுகவுடைய முன்னாள் எம்பி. 2023 ஞான திரவியமுடைய தரப்புக்கும் பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ பேராயருடைய தரப்புக்கும் மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல்ல 2023 பேராயர் சிஎஸ்ஐ பேராயருடைய தரப்புல இருக்கக்கூடிய ஒரு மதபோதகர் காட்ஃபிரே நோபல் அப்படிங்கிற மதபோதகர் மீது ஞான திரவியத்துடைய ஆதரவாளர்கள் அவருடைய தரப்பு பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக 33 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஞான திரவியம் உட்பட 33 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கேஸ் விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞான திரவியம் நீதிமன்றத்தை அப்ரோச் பண்றாரு. நீதிமன்றம் ஞான திரவியம் போட்டு அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. ஸோ பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அடி வாங்கின காட்ஃபிரே நோபல் இருக்கார்ல, அவர் நீதிமன்றத்துக்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹைகோர்ட்டுக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, இந்த கேஸ் இன்னும் முன்னேற்றம் ஏற்படாமல் இருக்கு, 33 பேர் மீது வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க, ஆனால் எடுத்த ஆக்ஷன் என்ன அவங்க மேல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கு விசாரணையை வேகப்படுத்துங்க அப்படின்னு ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஹைகோர்ட்டு திருநெல்வேலி கோர்ட்டுக்கிட்ட இது தொடர்பான எல்லா டீட்டெயில்ஸையும் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தமிழக காவல்துறைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன் லாஸ்ட் 6 மந்த்ஸா ஞான திரவியத்துக்கு சம்மன் அனுப்பவே இல்லை, ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் அல்லது ஆளும் கட்சியை சேர்ந்த எம்பி எம்எல்ஏக்களாக இருந்தால் சம்மன் வழங்க மாட்டீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க ஹைகோர்ட்டு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை மாநகராட்சியுடைய 100வது வார்டுல ஒரு சாலைக்கு பேராயர் எஸ்ரா சற்குணம் சாலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இந்த பெயர் சூட்டக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையுடைய mayor priya அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. DMK minister KN Nehru கலந்துக்கிட்டாரு. ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அந்த புகைப்படத்தை பாஜகவினர் ஷேர் பண்ணி இப்போ கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்புறாங்க. சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வாடல்ஸ் ரோடு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பேரை வந்து மாற்றிருக்காங்க. வாடல்ஸ் ரோடு அப்படிங்கிற அந்த பேரை மாற்றி பேராயர் எஸ்ரா சற்குணம் சாலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar பாபுவும் கைத்தட்டி கலந்துக்கிட்டாரு. எஸ்ரா சற்குணம் பல்வேறு முறை பார்த்தீங்கன்னா ஹேட் ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. ஹிந்து மதத்தை அவதூறுபடுத்துகிற மாதிரியெல்லாம் பல முறை வந்து பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது முதல்ல அவருடைய பேரில் சாலையை வந்து லான்ச் பண்ணதே, அவருடைய பேரை சூட்டுனதே நான் தப்பு அப்படிங்கிறது பாஜகவுடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது அந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் கைத்தட்டி கலந்துக்கிட்டது எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இதற்கு கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய ஆதரவாளர்கள் பதிவுகள் போட இது ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. அடிக்கடி கான்ட்ரவர்சியாக பேசி சர்ச்சையில் வந்து எஸ்ரா சற்குணம் மாட்டிக்குவார். 2024 அவர் உடல்நலக் குறைவு காரணமாக இறந்து போயிட்டாரு. இப்போ ஒரு ரோடுக்கு அவருடைய பேரை வந்து சூட்டியிருக்காங்க. அவர் ஹேட் ஸ்பீச் கொடுத்திருக்காரு, கான்ட்ரவர்சியாக ஸ்பீச் கொடுத்திருக்காரு, ஹிந்து மதத்தை அவதூறாக வந்து சில மேடைகளில் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய பேரை எதுக்காக சூட்டினீங்க அப்படிங்கிறது பாஜகவினருடைய கேள்வியாக இருக்கு. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.